அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், குழந்தைகள் மூலம் செல்வம் அழிந்து விடுவதன் மூலம் சோதனை ஏற்பட்டால் நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி ஏக இறைவனின் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவ்வப்போது சோதனைகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. சில நேரங்களில் அவர்களின் குழந்தைகள் மீது வருகின்றது, குழந்தைகள் மூலமாக வருகிறது. சில நேரங்களில் அவர்களது செல்வம் அழிந்து விடுகின்றது. அவன் அந்த ஒரே நம்பிக்கையாளன், அந்த மூமின், அந்த முஸ்லீம், அந்த மூமின் அந்த எல்லா சோதனைகளிலும் பொறுமையை மேற்கொள்கிறான். இவ்விதம் அவனது உள்ளம் தூய்மைப்படுத்தப்பட்ட வண்ணம் இருக்கின்றது, தீமைகளை விட்டு விலகிய வண்ணம் இருக்கின்றது. இறுதியில் அல்லாஹ்வை சந்திக்கும் போது அவனது வினைப்பட்டியலில் பாவமேதும் இல்லாத நிலையில் அவன் சந்திக்கிறான். இதை அறிக்கிற அறிவிப்பாளர் நபி தோழர் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நூல் திர்மிதி. அதாவது குழந்தைகள் மூலமாக சோதனை வருது, செல்வம் அழிஞ்சு போயிடுது, அதனால் அது மூலமாக சோதனை வருது. உதாரணத்துக்கு குழந்தைகள் எடுத்தோன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, ஹாஸ்பிட்டலில் காட்டுறோம், சரி நம்ம ஒரு நாளில் குணமாயிரும் நினைக்கிறோம், அது நாள் கணக்கில் எடுத்துகிட்டு போகுது, அந்த டெஸ்ட் எடுங்க இந்த டெஸ்ட் எடுங்கன்றாங்க. அல்லது இன்னொரு தூரமாக இருக்கிற இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, மருத்துவமனைக்கு போங்க அப்படின்றாங்க. அதன் மூலமாக 5 நாளோ ஒரு வாரமோ அந்த மருத்துவமனையிலே அந்த குடும்பமே தங்கியிருக்க வேண்டிய நிலைமை இருக்குது. ஆக இதெல்லாம் ஒரு மூமியனுக்கு ஏற்படுற அந்த சோதனை. செல்வம் அழிந்து விடுது, திடீர்னு அவங்களுடைய செல்வம் அழிஞ்சு போகுது. அதாவது வாய்க்காட்டிலே அதாவது இப்போ போட்டிருக்காங்க, இந்த பெரிய புயல் மழை வெள்ளம் வந்து எல்லாமே அழிஞ்சு போயிடுது. இப்படி பலவிதமான சோதனைகள் ஏற்படுது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அது மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவ்வப்போது சோதனைகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. சில நேரங்களில் அவர்களின் குழந்தைகள் மீது வருகின்றது, சில நேரங்களில் அவர்களது செல்வம் அழிந்து விடுகின்றது. அவன் அந்த எல்லா சோதனைகளிலும் பொறுமையை மேற்கொள்கிறான். அந்த மூமின் முஸ்லீம் பொறுமையை மேற்கொள்கிறான். இவ்விதம் அவனது உள்ளம் தூய்மைப்படுத்தப்பட்ட வண்ணம் இருக்கின்றது, தீமைகளை விட்டு விலகிய வண்ணம் இருக்கிறது. இறுதியில் அல்லாஹை சந்திக்கும் போது, அந்த நியாய தீர்ப்பு நாளில் அல்லாஹ் முன்னாடி அவர் தீர்ப்புக்காக நிற்கும் போது அவனது வினை பட்டியலில் பாவமேதும் இல்லாத நிலையில் அவன் சந்திக்கிறான். அல்லாஹ் தன்னை படைத்த இறைவனை எந்த பாவமும் இல்லாத நிலையில் அவன் சந்திக்கிறான். இது மிகப்பெரிய பாக்கியம் இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு ஹதீஸ் என்னன்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் இறை நம்பிக்கையாளருக்கு ஏற்படும் வலி, துன்பம், நோய், கவலை, அவர் உணரும் சிறு மனவேதனை உட்பட எதுவாயினும் அதற்கு பதிலாக அவருடைய பாவங்களில் சில மன்னிக்கப்படாமல் இருப்பதில்லை. என்ன சொல்கிறாங்க? வலி, துன்பம், நோய், கவலை, அவர் உணரும் சிறு மனவேதனை உட்பட எதுவாயினும் அதற்கு பதிலாக அவருடைய பாவங்களில் சில மன்னிக்கப்படாமல் இருப்பதில்லை. அறிவிப்பாளர்கள் 4 பேர் அறிவிச்சிருக்காங்க. 2 பேருடைய பேரை சொல்கிறேன். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஸ்லீமில் 5030வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஒரு முஸ்லீமுக்கு, ஒரு மூமினுக்கு ஏற்படும் வலி, துன்பம், நோய், கவலை, ஒரு உணரும் சிறு மனவேதனை எதுவாக இருந்தாலும் அதுக்கு பதிலாக அவருடைய பாவங்களை சில சில விஷயத்தை அல்லாஹ் மன்னிச்சிடலாம் அப்படின்ற விஷயத்தை சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு மன துன்பம், உடல் நோய், துக்கம் அல்லது கவலை நேரிட்டு அதனை அவன் பொறுமையுடன் சகித்து கொண்டால் அதன் விளைவாக அல்லாஹ் அவனது தவறுகளை மன்னிக்கிறான். எந்த அளவுக்கு எனில், ஒரு ஷார்ப்பாக ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு எனில் அவனுக்கு ஒரு முள் குத்தி விட்டால் அதுவும் அவனுடைய பாவங்களை மன்னித்திட காரணமாகிறது. ஒரு முள் குத்தினா கூட அந்த முஸ்லீமுக்கு, முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு அல்ல, முஸ்லீம் அவருக்கு ஒரே நம்பிக்கையோடு படைத்த இறைவன் மீது நம்பிக்கை கொண்டார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்னவர், அவர் முஸ்லீமாக வாழ்ந்துகிட்டு இருக்கார், மூமினாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு சின்ன முள் குத்தினா கூட அதை வச்சு அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னிச்சிடலாம். அது அவருடைய பாவத்தை மன்னித்திட காரணமாக அமைந்து விடுகிறது அந்த முள் குத்துற அந்த வேதனை. புகாரி முஸ்லீம் ரெண்டையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஒரு சம்பவம், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மினாவில் தங்கியிருக்காங்க. அப்போ ஒரு குறைஷி இளைஞர் வந்து அவங்கள அன்னையை பார்க்க வர்றாங்க. அந்த சமயத்தில் சில பேர் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கும்போது, இல்லை இந்த மனிதர், ஒரு மனிதர் சுட்டி காட்டி, இந்த மனிதர் வந்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த கூடாரத்தினுடைய அந்த கயிறு தட்டி கீழே விழுந்துட்டாரு, அதனால் கழுத்தோ அல்லது கண்ணோ போயிருக்கும், ஆனால் நல்லா காப்பாற்றிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து அதை பார்த்து நாங்கள் சிரித்தோம் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறாங்க, இதற்கெல்லாம் சிரிக்காதீர்கள், ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிமை தைக்கும் ஒரு முள்ளாயினும் அதைவிட சிறிய துன்பம், எதுவாயினும் அதற்காக அவருக்கு ஒரு அந்தஸ்து பதிவு செய்யப்படுகிறது, அதற்கு பகரமாக அவருடைய தவறுகளில் ஒன்று துடைக்கப்படுகிறது என்று நான் கூறியுள்ளதை நான் கேட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது வந்து 2 அறிவிப்பாளர் தொடரில் வந்திருக்கு. 100 முஸ்லீம் 5024. அதாவது இன்னொரு ஹதீஸில் அறிவிக்கும் போது சோதனை பெரியதென்றால் வெகுமதியும் பெரியது. சோதனைக்கு அஞ்சி சத்திய பாதையிலிருந்து ஓடிவிடக்கூடாது. ஆக பொறுமையோடு அந்த சோதனையை சகிச்சுக்கிட்டா, அதாவது அல்லாஹ் ஒரு குழுவினரிடம் அன்பு செலுத்தும் போது அவர்களை மேலும் புடம்போட்டு தூய்மைப்படுத்துவதற்காக அவருடைய சோதனையில் ஆழ்த்துகிறான். எவர் இறைவனின் தீர்ப்பை குறித்து, அல்லாஹ்வினுடைய தீர்ப்பை குறித்து திருப்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான்.
எவர் இந்த சோதனைகளில் அல்லாஹை குறித்து அதிருப்தி அடைந்திருக்கிறார்களோ அவர்களை குறித்து அல்லாஹும் அதிருப்தி அடைகிறான். இது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. நூல் திர்மிதி. ஆக நமக்கு ஏற்பட்ட அது துன்பம் எதுவானாலும் பொறுமையோடு அதை சகிச்சுக்கிட்டா அல்லாஹ் வந்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான், நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துறான் அப்படின்றத இதன் மூலம் நம்ம பார்த்தோம். அதனால் பொறுமையை பாவங்களை மன்னிக்கிறது மட்டும் இல்லை, அவங்க அந்தஸ்தை உயர்த்துறான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஆகவே எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் நம்ம வந்து பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் என்னோட உதவியை தேடிகளாக நல்லா சொல்கிறான். ஆக அந்த வகையில் அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொன்னாங்க, தடுமாறியவரை அன்றி சகிப்பாளர் இல்லை. ஒரு துன்பத்தை வந்து முதல் முதல்ல ஃபேஸ் பண்ணுறோம். அது இதே மாதிரி துன்பத்தை நமக்கு தெரிஞ்ச ஒரு முஸ்லீமோ முஸ்லீம் மற்ற மனிதர்களோ சந்திச்சதே இல்லை. அப்படி அவர் சந்திச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ஏற்பட்ட மாதிரி எனக்கு துன்பம் ஏற்பட்டு இருந்து எப்படி மீண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஐடியா கேட்கலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா முதல் முதலாக நம்ம தான் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது அதை பற்றி அப்போ ஒரு தடுமாற்றம் ஏற்படும். என்ன செய்யறது, இதுலேருந்து எப்படி மீள்றது அப்படின்ற ஒரு தடுமாற்றம் ஏற்படும். அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தடுமாறியவரை அன்றி சகிப்பாளர் இல்லை. தடுமாற்றம் ஏற்பட்டதால் அதுக்கு ஒரு சகிப்புத்தன்மை வரும். அனுபவப்பட்டவரை அன்றி நுண்ணறிவாளர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக தடுமாற்றம் நம்மளை வந்து சகிப்புத்தன்மை உண்டாக்குது, அது மாதிரி அனுபவம் நமக்கு நுண்ணறிவை உண்டாக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆக இந்த ஹதீஸின் அடிப்படை எவ்வளவு பெரிய சோதனைகள் ஏற்பட்டாலும் பொறுமையோடு அதை சகித்து கொண்டால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, நம்முடைய அந்தஸ்து உயர்த்தப்படுது அப்படின்ற ஒரு நற்செய்தியை இதன் மூலம் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.